வணக்கம். இன்றைக்கு 2 கிலோ சோப்பு பச்சரிசியில் நல்ல சுவையான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 400 கிராம் பயறு எடுத்திருக்கிறேன். பயரை இவ்வாறு நன்றாக வறுத்தெடுக்க வேணும். 60 ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். ஏலக்காயை நன்றாக வறுத்து பவுடர் செய்தெடுக்க வேணும். பொங்கலுக்கு இவ்வாறு உடனே நீங்கள் வறுத்து பவுடர் செய்து சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். 150 கிராம் கச்சான் எடுத்திருக்கிறேன். கச்சானை நன்றாக வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு கச்சான் நீங்கள் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த கச்சான் நல்லா வறுப்பட்டு வந்துட்டுது, ஆற விட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த இந்த பயரை இவ்வாறு பாதியாக்கி எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் போடுற வீடியோக்களை உடனே பார்க்க விரும்பினால் பெல் பட்டனையும் தொட்டுடவும். சர்க்கரை பொங்கலுக்கு பயரை இவ்வாறு தோலோட வறுத்து சேர்த்து பொங்கல் செய்தீங்கன்னா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். கச்சான் ஆறி வந்துட்டுது. கச்சானில் இருக்கிற இந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்கிறேன். 2 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கிறேன். சர்க்கரை பெரிய சர்க்கரைன்றபடினால சின்னதாக தூளாக்கி எடுத்துக்கொள்கிறேன். 2 கிலோ சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அரிசியை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். கழுவி எடுத்த பிறகு நான் 8 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட்டு பொங்கல் செய்ய போகிறீங்களா 3 அல்லது 4 தேங்காயை திருவி எடுத்து அதில் கட்டி பால் எடுத்து வச்சுட்டு மிகுதியாக எடுக்கிற எல்லா தண்ணி பாலையும் இந்த அரிசியோடு சேர்த்து நீங்கள் அவிய விட்டு பொங்கல் செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நான் 8 லிட்டர் தண்ணி சேர்த்து மூடி போட்டு அவிய விட்டுக்கொள்கிறேன். அரிசி அவிகிற அந்த நேரத்தில் ஏற்கனவே வறுத்து உடைத்து வச்சிருக்கிற இந்த பயரை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி அரை பதத்துக்கு அவிஞ்சு வந்துட்டது. நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு கழுவி வச்சிருக்கிற இந்த பயரை சேர்த்துக்கொள்கிறேன். பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு பயரும் அரிசியும் நன்றாக அவியும் வரைக்கும் விட வேணும். பொங்கல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கு தேங்காய் பால் டின் தான் எடுத்திருக்கிறேன். இந்த டின்னில் 4 டின் எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பயரும் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது.
இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சட்டி சின்ன நன்றபடியினால் ஒரேடியாக நான் தேங்காய் பாலை சேர்க்கையில் 2 டின் முதல்ல சேர்த்துட்டு பிறகு மற்ற 2 டின்னை சேர்த்து நன்றாக கலந்துருக்கிறேன். தேங்காய் பாலை நன்றாக கலந்த பிறகு 2 கிலோ சர்க்கரையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக சர்க்கரையும் கலந்து கொஞ்ச நேரம் அடுப்பை நல்ல குறைவாக விட்டு அவிய விட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை பொங்கல் சரியான பதத்துக்கு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். வேறொரு சட்டி ஒன்றில் 2 மேசைக்கரண்டி நெய் எடுத்திருக்கிறேன். நெய் விருப்பம் இல்லாத நீங்கள் பட்டரும் சேர்த்து கொள்ளலாம். நெய் உங்களுக்கு அதிகமாக தேவையென்றால் நீங்கள் அதிகமாகவும் சேர்த்து கொள்ளலாம். நான் 2 மேசைக்கரண்டி சேர்த்திருக்கிறேன். நெய் சூடாகியதும் 150 கிராம் முந்திரி பருப்பு சேர்த்திருக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இவ்வாறு பொன்னிறமாக வந்ததும் 150 கிராம் உலர் திராட்சை சேர்த்துக்கொள்கிறேன். உலர் திராட்சையும் சேர்த்து நன்றாக கலந்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு உலர் திராட்சையும் பொறிப்பட்டு வந்ததும் ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி வச்சிருக்கிற கச்சானையும் சேர்த்துக்கொள்கிறேன். கச்சானையும் சேர்த்து கொஞ்ச நேரம் பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த டைமில் உங்களுக்கு விருப்பமெண்டா பேரிச்சம்பழமும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கு பேரிச்சம்பழம் சேர்க்கையில். இப்போ இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே நன்றாக பொறிப்பட்டு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கலோட சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் 60 ஏலக்காயை வறுத்து பவுடர் செய்த நான் அது முழுவதையும் சேர்த்திருக்கிறேன். இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நன்றாக கலந்து நீங்கள் பரிமாறலாம். இந்த பொங்கல் கொஞ்ச நேரம் ஆறின பிறகு சரியான பதத்துக்கு வரும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.